maharaja Vijay Sethupathy நடித்து நேற்றைய தினத்தில் வெளியான அந்த படத்தை பற்றி தான் நம்ம இந்த இடத்துல பார்க்க போகிறோம். மகாராஜா அப்படின்னாலே ஒரு மகாராஜா அப்படின்னு எதுக்கு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, குறிப்பாக ஒரு மன்னர் அவர்களை மகாராஜான்னு கூப்பிடுவாங்க. மகாராஜா அப்படின்னா பல பேருக்கு கொடைவள்ளல், ஒரு ஊரை ஆட்சி செய்யக்கூடிய அரசர், இப்படி இருக்கும். நானுமே மகாராஜான்னு பேர் வச்சிருக்கிறாங்க, ஒருவேளை ஏதாவது ட்விஸ்ட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்து போனேன். ஆனால் மிகப்பெரிய ட்விஸ்ட் இருந்தது. நிச்சயமாகவே அந்த படம் பார்க்கக்கூடிய படம். தற்போதைய நடைமுறையை அழகாக எடுத்து காட்டியிருக்கக்கூடிய ஒரு படம். அரசியல் இருந்துச்சானா அரசியலை தாண்டி பெண் சிசுக்களை, குறிப்பாக ஒரு 10 வயது நிரம்பிய அதாவது 10லிருந்து 15 வயது நிரம்பிய பெண்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த 54 வயதான அந்த வயது முதிர்ந்தோரால் கொடுக்கக்கூடிய பாலியல் தொல்லையை ரொம்ப நுணுக்கமாக இந்த கதையை எடுத்திருக்கிறாங்க. இதில் விஜய் சேதுபதிக்கு என்ன ரோல் தாண்டி சிங்கம் புலி அந்த நடிகர் வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு முக்கிய கதாபாத்திரம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வில்லனா அந்த பெண்ணை வேணாம், ரொம்ப உடச்சிட்டோன்னு சஸ்பென்ஸ் உடச்சிட்டோன்னா ஒரு வீடியோவில் சுவாரஸ்யமாக இருக்காது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். மகாராஜா அப்படின்ற பேருக்கு இந்த படம் ஒருத்தா ஒருத்து இல்லையா அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இது போல் பேசக்கூடிய அரசியல் பேசக்கூடிய படத்தை தாண்டி உண்மை சம்பவங்களை தற்போதைய, அதாவது தமிழ்நாடாக இருக்கட்டும் பாண்டிச்சேரியாக இருக்கட்டும், அந்த இரண்டு மாநிலங்களிலுமே, இரண்டு மாநிலங்கள் மட்டும்தானா வெளி வெளி மாநிலங்களில் நிறைய சம்பவம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் குறிப்பாக தமிழ்நாட்டில் தொடர்ந்து இன்னமும் மதிப்புள்ள சம்பவங்களை தொடர்ந்து காட்சிப்படுத்தி ஒரு அவேர்னஸை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு வேலையை இந்த படம் செய்யும் அப்படின்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல எனக்கு ஏற்பட்ட தாக்கத்தை நான் சொல்லிடுறேன், அப்புறம் படத்தை பற்றி கதை என்னன்ற சொல்லிடுறேன். மகாராஜா அப்படின்னாலே வேற ஏதோ கான்செப்ட் இருக்க போது விஜய் சேதுபதி வந்து கையில் கத்தியோடு இருக்கிறாரு. ஸோ வேற ஏதாவது சம்மந்தமாக ஏதாவது வந்து சாதி ரீதியாக பிரச்சனை, அரசியல் ரீதியாக பிரச்சனை, நீ உயர்ந்தவன் நான் தாழ், அந்த மாதிரி எதுனா பிரச்சனை இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் போனேங்க. ஆனால் அதில் கதையினுடைய களமே முழுக்க முழுக்க வேற என்னை ஆச்சரியத்தில் ஆழ்த்தக்கூடிய ஒரு கதையாக இந்த ஒரு படம் மாறி இருக்கிறது அப்படின்றத நான் பார்ப்பேன். ஏன் இப்படி சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதின்றவர் ஒரு அப்பா, ஒரு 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 குட்டி குடும்பம். அந்த குடும்பத்து மேலே ராலி ஏற்றி அவருடைய மனைவி திவ்ய பாரதி அவர்கள் கொல்லப்படுறாங்க. பிறகு இன்னொருத்தருடைய பொண்ணை தான் இவர் விஜய் சேதுபதி வளர்க்குறாரு. இந்த சஸ்பென்ஸையே கடைசியாக படம் முடிய போகிற ஒரு 3 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் அந்த சஸ்பென்ஸை உடைக்கிறாங்க. இதுதான் கதையே. அந்த பொண்ணை தான் பொண்ணாக நினச்சேன்னா ஆக்சிடென்ட்ல பொண்ணும் செத்து போயிட்டாங்க, பொண்டாட்டி செத்து போயிட்டாங்க. நான் படம் முழுவதும் என்னன்னா, ஒரு குப்பை தொட்டிக்காகவா இவ்வளோ பெருசாக ஒரு இவ்வளோ பெரிய நடிகர் வந்து ஒரு குப்பை தொட்டிக்காகவா நடிக்க வந்தார், என்னங்க அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனால் அந்த குப்பை தொட்டியை காரணமாக வச்சு தான் அந்த அவருடைய பெண்ணை கற்பழித்த அந்த 3 பேரையும் வந்து தேடி இருக்கிறாரு. இதை போலீஸ் ஸ்டேஷனில் எவ்வளோ வேணால் காசு தரேன், எனக்கு அந்த குப்பை தொட்டியை கண்டுபிடிச்சோன்னு பிடிச்சி கொடுங்க, குப்பை தொட்டி எனக்கு வேணும், என் லட்சுமி எனக்கு வேணும்னு சொல்லி சொல்லி சொல்லி, அதாவது விஜய் சேதுபதி அவர்கள் அந்த குப்பை தொட்டியை மீன் பண்ணல, வேற எதையோ கேட்குறாருன்றதை அந்த ஏட்டு ரொம்ப அழகாக போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லுவாங்க. ஆனால் அது ரொம்ப ஒரு மாதிரி குழப்பம், என்னன்னா குப்பை தொட்டியை போய் கேட்குறாரு, குப்பை தொட்டி குப்பை தொட்டின்றாரு, எதுக்கு குப்பை தொட்டி அப்படின்றத பிறகுதான் தெரிய வருது. குப்பை தொட்டிக்கு அந்த ஆட்களுக்கும் ஏதோ தொடர்பு இருக்குது, குப்பை தொட்டிக்காக அவர் வரலைன்றதை போலீஸ் பிடிச்சிடுறாங்க. இதில் என்னை வந்து ரொம்ப இதாக அந்த ஒரு சம்பவம் பார்த்தீங்கன்னா, யாரோடைய பொண்ணுன்னு நினச்சி அந்த வில்லன் வந்து அந்த பொண்ணை வந்து ரேப் பண்ண சொல்கிறானோ அதே வில்லனுடைய பொண்ணை தான் அவன் கண்முன்னையே தன்னுடைய கூட்டாலே இருக்கக்கூடிய ஒரு நபர், அந்த சிங்கம் புலிங்கிறவர் வந்து அதில் ரேப் பண்ணுவார். எப்படி கதாபாத்திரம் வந்து எப்படி அமைஞ்சிருக்கு பாருங்க. பழிக்கு பழி வாங்குறதுக்கு போறார் விஜய் சேதுபதியை. விஜய் சேதுபதிக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. விஜய் சேதுபதி ஒரு சாதாரண ஒரு ஒரு எப்படின்னா மனைவியை இழந்து குழந்தை இழந்து வேற ஒருத்தருடைய குழந்தையை வளர்த்து இருக்கும் ஒரு சலூன் கடையில் வேலை பார்க்கக்கூடிய ஒரு சாதாரண மனுஷன், அவ்வளோதான். ரொம்ப பெருசாக இல்லை. விஜய் சேதுபதி வந்து ரொம்ப பெரிய ஆச்சா பூச்சா அப்படிலாம் ஒரு நல்லா பேசக்கூடிய ஆள், பேசவே கூடாதுன்றதுனால ரொம்ப சைலண்டாக மகாராஜா அவ்வளோதான் பேர், மகாராஜா பேர். நிறைய கிண்டல் பண்ணுவாங்க, நிறைய அடிப்பாங்க, நிறைய அசிங்கப்படுத்துவாங்க, அதை பற்றி எதுவுமே கவலைப்பட மாட்டார். என்னுடைய லட்சுமி வேணும், லட்சுமி அப்படின்னா குப்பைத்தொட்டி. ஏன் குப்பைத்தொட்டி அவர் அவ்வளோ நேசிக்கிறாரு அப்படின்னா, அந்த குழந்தைய அந்த குப்பைத்தொட்டி மேலே விழுந்து குப்பைத்தொட்டிக்குள்ளே அந்த குழந்தை இருந்ததுனால அந்த குழந்தையோட உயிர் வந்து காப்பாற்றப்படுகிறது. இதுக்காக அந்த படம் முழுவதுமே இப்படி இப்படின்னுவார். குப்பை தொட்டி ரவுண்டாக இருக்கும், ஆனால் இப்படி இப்படிங்கும்போது ஒரு பொண்ணுனுடைய என் பொண்ணு அப்படின்றதுக்காக அவர் வந்து இப்படி இப்படி செஞ்சிருக்காரு. விஜய் சேதுபதிக்கு இந்த படம் மிக மிக முக்கியமான படமாக மாறும். ஏன்னா தமிழ்நாட்டில் சமீபத்தில் பாண்டிச்சேரியில் ஆர்த்தி இப்படி தொடர்ந்து பல மாணவிகள், பல பள்ளி மாணவிகள் கற்பழிக்கப்படுறாங்க. ஒரு வயது முதிர்ந்த ஒரு 54 வயது, ஒரு 60 வயது, இந்த மாதிரி, அதாவது இன்னும் வாழ்ந்து முடிச்சிட்டாங்க, இன்னும் ஒரு 10 ஆண்டு காலம், ஒரு 20 ஆண்டு காலம் மிச்சம் மீதி அவ்வளோதான். அந்த மாதிரி நபர்கள் என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி காம இச்சைக்காக சின்ன பிள்ளைகளை தன்னுடைய காம இச்சைக்காக பயன்படுத்திக்கிறாங்க. இதனுடைய விளைவு பெற்றோர்கள் எவ்வளவு கவனமாக இருக்கணும் அப்படின்றத இந்த மகாராஜா படம் உணர்த்தும் அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். மகாராஜா டைட்டிலுக்கும் கதைக்கும் என்ன சம்பந்தம்னு பார்த்தீங்கன்னா, ஆக்சிடென்ட்ல என்னுடைய குடும்பம் இறந்து போயிட்டாங்க, மகளும் போயிட்டா, மனைவியும் போயிட்டா. அந்த ஒரு பொண்ணு, நாங்கள் வந்து ஒரு பொண்ணை ஒரு குடும்பத்தை பார்க்க போகிறோம். அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொன் குழந்தைய, பொண்ணுடைய அம்மாவும் இறந்து போயிடுறாங்க, அந்த பெண் குழந்தை மட்டும் இருக்குது. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் விஜய் சேதுபதியை தூக்கிட்டு வர்றாரு. தூக்கிட்டு வந்தார் இல்லையா ஒரு பொண்ணை, அந்த பொண்ணுடைய கணவர் தான் என்ன பண்ணுவாங்க, கொலை பண்ணி இந்த மாதிரி நகை திருடுறது, இந்த வந்து ஆட்களை கொலை பண்ணுறது, இப்படி சம்பவம். விஜய் சேதுபதியுடைய கடைக்கு இவர் வந்து சவரம் பண்ணுறதுக்காக வந்தார் வில்லன். இந்த வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்கும் போது அவர் மகளுக்காக வாங்கியிருக்கக்கூடிய அந்த செயினை விட்டு போயிறாரு. இந்த செயினுக்கும் விஜய் சேதுபதிக்கும் வில்லனுக்கும் இந்த 3 பேருக்குமான அந்த தொடர்பு தான் ரொம்ப அழகாக அந்த கதையில காட்டியிருப்பாங்க. அதனாலதான் விஜய் சேதுபதிக்கு இந்த ஒரு பிரச்சனை, தன்னுடைய மகளை தான் செய்ய சொல்றேன்னு தெரியாம இந்த வில்லனுக்கு இப்பேற்பட்ட ஒரு பிரச்சனை. இந்த சம்பவத்தை கண்டுபிடிச்சிதான் விஜய் சேதுபதி இவருக்கு எப்படியே கொல்ல ஆகணும்னு சொல்லிட்டு தான் வில்லனுடைய ஒரு நோக்கமாக அதில் காட்டியிருக்கிறாங்க. காட்டப்படக்கூடிய காட்சி என்னமோ அதுதான். ஆனால் விஜய் சேதுபதிக்கு எதுக்காக போலீஸ் பிடிச்சிட்டு போறாங்க, என்னத்துக்காக உள்ள போறார் அப்படின்றது எதுவும் தெரியாது. இவர் வர்றது வீட்டுக்கு எதுக்குன்னா அவருடைய நகையை மகளுக்காக வாங்கிட்டு போறேன்னு சொன்னார் இல்லையா, அந்த நகையை மறந்துட்டு போயிட்டாரு. ஸோ இதுக்காகத்தான் இந்த பிரச்சனை அப்படின்றத தாண்டி இவர் என்ன பண்ணிடுவார், வில்லனா நடிச்சக்கூடிய அந்த நபர் என்ன பண்ணுவார், விஜய் சேதுபதி தான் என்னை காட்டி கொடுத்துட்டாரு, அதனால தான் என் வாழ்க்கை போச்சு, என் குடும்பம் போச்சு அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி நான் விட மாட்டேன், நான் வந்து கொலை பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாரு. இது கதையில ட்விஸ்டாக வைக்கிறாங்க. என்னன்னா தன்னுடைய பொண்ணை அவர் விஜய் சேதுபதி சைலண்டாகவே இருப்பார், கடைசி வரையும் பேசவே மாட்டார். பேசக்கூடிய ஒரே வார்த்தை என்னன்னா, லட்சுமி நான் கடைக்கு போயிட்டு வந்தேன், பேக்கை வச்சேன், திரும்பி பார்த்தா ஒரு 3 பேர் இருந்தாங்க, என்னை அடிச்சுட்டாங்க காதலை அப்படின்னு சொல்லி பேச வைப்பார். இதுதான் பேசுவார் படம் முழுவதுமே. அவர் பேசக்கூடிய டைலாக் அப்படின்னா இதுவாக தான் இருக்கும். மீதி பார்த்தீங்க அப்படின்னா அந்த காதலை அடிச்சுக்கிட்டது அவர் தான், யாரோ அடிச்சுட்டாங்கன்னு சொல்லுவார், ஆனால் அவரே அடிச்சுக்கிட்டு கட்டு போட்டிருப்பார். என்ன மேட்டர் அப்படின்னா தன்னுடைய மகளை இப்படி பண்ணவங்களை பழிக்கு பழி வாங்குறதை விட அவன் மகள் என்ன சொல்லுவான்னா, அப்பா என்ன இப்படி பண்ணவனை நான் பேசணும், எதுக்கடாலும் எனக்கு பண்ணுவல்ல, எனக்கு நான் அவனை பார்க்கணும், நேரில் போய் பேசணும்னு சொல்லி தான் ஆசைப்படக்கூடிய அந்த என் மகளுக்காக ஒரு அப்பாவா ஒரு தாம் பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல ஒரு அப்பா எப்படி நடிக்கணும் அப்படின்றது மிக மிக நேர்த்தியாக மிக அழகாக விஜய் சேதுபதி அவர்கள் ரொம்ப சூப்பராக இந்த ஒரு படத்தில் மகாராஜா அப்படின்ற படத்தில் ரொம்ப அழகாக நடித்திருக்கார். நல்லா அரசியல் பேசக்கூடிய நபர், அவரை பேசவே கூடாது அப்படின்னு சொல்லி இந்த படத்தில் உட்கார வச்சது நம்மளால் பார்க்க முடிஞ்சது. அதை தாண்டி ஒரு பெண்களுக்கு எந்த அளவுக்கு இந்த இதில் ஒரு காம இச்சையோடு ஒரு வயது முதிர்ந்த ஒரு நபர் பார்க்குறாங்கன்றது அப்படின்றது இந்த படத்தில் மிக தெளிவாக காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. விஜய் சேதுபதி அந்த பொண்ணை வளர்க்குறாரு. அந்த பொண்ணுடைய அப்பா தான் அவருடைய கூட்டாளி தான் அவங்க அப்பா முன்னாடியே என்னை கற்பழிக்கிறாங்கன்ற அந்த பொண்ணுக்கும் தெரியாது, அந்த வில்லனுக்கும் தெரியாது. சிங்கம் புலி வந்து அவர் தான் வந்து கற்பழிப்பார். அதுக்கு பிறகு இந்த ஒரு சின்ன பிள்ளைய எவ்வளவு கதைக்குள்ளே கொண்டு வந்து எவ்வளோ இதாக வச்சிருக்கிறாங்க. அப்போ இதான் இப்போதைக்கு நடந்துக்கிட்டு இருக்கு.
அது 54 வயசு பையன், 54 வயசு முதியவர் அப்படின்றத மிக தெளிவாக காட்சிப்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கு விஜய் சேதுபதியினுடைய நடிப்பு மிக மிக அவருக்கு பெரிய ஆட்ஸாப்புங்க. ஒரு எப்படின்னா ஒரு ஃபேமிலி படம், ஒரு என்டர்டைன்மெண்ட் அப்படின்றத தாண்டி ஒரு கருத்து ரீதியாக அந்த படத்தை தயவு செய்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்மளுடைய பார்வையாகவே இருக்குது. வள வள கொல கொலம்லாம் அந்த படத்தில் இல்லைங்க, நீட்டாக இருக்குது. இந்த மாதிரி என் பொண்ணை வந்து பண்ணிட்டாங்க, அதுக்குன்னு அவங்கள பண்ணணும், அவ்வளோதான் மேட்ரு. ஆனால் விஜய் சேதுபதியோட பொண்ணும் மனைவியும் ஆக்சிடென்ட்டில் இறந்துட்டாங்க. அதுக்கு பதிலாக தான் பார்க்கக்கூடிய, அதாவது நகையை கொடுக்க போன இடத்துல வில்லனோட பொண்ணு வந்து அங்கே தனியாக இருப்பாங்க, அவங்களுடைய மனைவியும் இறந்துருப்பாங்க, வில்லனுடைய மனைவியும். ஸோ அந்த பொண்ணை வந்து நான் எடுத்துகிட்டு போய் வளர்ப்பேன், கடைசி வரைக்கும் நான் தான் அப்பா அந்த பொண்ணுக்கு அப்படின்ற மாதிரி. கடைசியாக வில்லன் வந்து கிளைமேக்ஸில் வந்து இது மாதிரி இந்த பொண்ணு வந்து அவங்க அப்பான்னு தெரியாமல் அந்த வில்லன்ட்ட வந்து நீ இப்படி பண்ணிட்டல, உன்ன மாதிரி ஆட்களை, உனக்கும் ஒரு பொண்ணு இருந்தால் கேட்டுப்பாரு, உன்ன மாதிரி ஆட்களை நாங்கள் டெய்லியும் எத்தனை பேரை ஃபேஸ் பண்ணி தாண்டி வரோன்றதை அவளே சொல்லுவா அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக அவன் சொல்லுவாள். உனக்கு நான் அந்த உசுரை பிச்சை போடுறேன், போயிட்டு இரு அப்படின்னு சொல்லி விட்டு வருவாங்க. ஆனால் அவள் முதுகில் ஒரு தழும்பை வந்து வில்லன் வந்து அடிக்கடி அதை மருந்து போட்டு இருப்பார். அந்த தழும்பை பார்த்துட்டு தான் அது ஏன் பொண்ணா அப்படின்னு சொல்லிட்டு நானே இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி மாடியிலேருந்து குதிச்சு சில பிரச்சனைகளை அவரே வந்து முடிச்சுப்பார். இதுதான் கதை. விஜய் சேதுபதியுடைய மகளும் இல்லை, வில்லனுடைய மகளை Vijay Sethupathy வளர்க்குறாரு. இந்த பிரச்சனையை தாம் பிரச்சனையை எடுத்துக்கிட்டு அவங்க 3 பேரையும் கொல்லணும் அப்படின்றதான் Vijay Sethupathy. நான் கடைசியாக பண்ணவனை என் மகளுக்காக வேணாம் விட்டுருங்கன்னு சொல்லி ரொம்ப பெரிய மனசுத்தனமாக அந்த படத்தை முடிச்சிருக்கிறாங்க. பெரிய மனசுத்தனமாக அந்த அவள் வில்லனே வந்தோம்னா மாடியிலேருந்து மனசு உருக்கி ஐயோ நம்ம இப்படி பண்ணிட்டோம்னு சொல்லி கீழே விழுந்து செத்து போயிடறான். இவ்வளோதான் கதை. தயவு செய்து பார்க்காதவங்க பாருங்கள். பெண் பிள்ளைகளை வளர்க்கக்கூடிய தாய்மார்கள் தகப்பன்மார்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றத தாண்டி நம்ம பெண் பிள்ளைகளை யார் யார்கிட்ட எப்படி விடணும், தனிமையில் எங்கே அனுப்பணும் எங்கே அனுப்பக்கூடாதுன்றதை இந்த படம் மிக தெளிவாக சொல்லும், புரிஞ்சுக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க நிச்சயமாக அந்த படத்தை போய் பாருங்கள், உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். லவ் அப்படி இப்படிலாம் தாண்டி ஒரு மகளுக்கும் ஒரு அப்பாவுக்குமான உறவு அப்படின்றத இந்த படத்தில் ரொம்ப அழகாக பேசியிருக்கிறாங்க, ரொம்ப அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. என் மனைவி போயிட்டா என் மகள் அவள் என்ன சொன்னாலும் நான் அதை கேட்கணும், அவளோட வாக்கு தான் எனக்கு அது வேத வாக்கு அப்படின்றத ஒரு அப்பாவா Vijay Sethupathy ரொம்ப நீட்டாக நடிச்சிருக்கிறாரு. குறை சொல்கிற மாதிரி இல்லை, அது விமர்சனம் பண்ணுற மாதிரி இல்லை, ரொம்ப நீட்டாக நடிச்சிருக்கிறாரு. கடைசியாக வில்லனை வைத்து அவங்க பொண்ணை வைத்து அவங்க அப்பாவுக்கு ஒரு ட்விஸ்ட்டை வச்சுருக்கிறாங்க. அதை போய் நீங்கள் படத்தில் பாருங்கள். நிச்சயமாக மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். படம் பார்த்துட்டு வந்து உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்ற கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மகாராஜா இதற்கு விஜய் சேதுபதியினுடைய அந்த டைட்டில் அந்த படத்திற்கு பொதுவானதா ஏதுவானதா இருந்ததா அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களை வைப்பது உங்கள் joswa. நன்றி, வணக்கம்.